கத்திரிக்காயில் சுவையான ஒரு டிஷ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்படி செஞ்சிங்கன்னா சாப்பாடு நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் உங்களுக்கு பத்தவே பத்தாது. சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கத்திரிக்காய் வீட்டில் நிறைய இருந்தால் கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, தேவையான கொஞ்சம் புளி கொஞ்சம் போட்டால் தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம். நான் நீல கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் கலர் கத்திரிக்காய் கிடச்சாலும் அதையும் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் எது இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சள், உப்பு, புளி. தேவையான கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, போதும். ஒரு கிளாஸ் விட்டால் போதும். 3லேருந்து 4 விசில் வரலாம். 3 வந்தால் போதும். 4 விசில் கூட விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கடையை தான் போகிறோம். ஸோ இந்த மாதிரி கடைஞ்சிட்டு அவ்வளோதான், கடைஞ்சாச்சு. ஸோ இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். அதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. காஞ்ச மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு தான். ஸோ ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டாச்சு, அதனால் சும்மா ஃப்ளேவருக்கு தாளித்து இதை கொட்டிக்கோங்க. அவ்வளோதான், சுவையான கத்திரிக்காய் பச்சடி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தாத மாதிரி தான் ஃபீல் ஆகும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you, bye.